கிளிநொச்சி நாச்சிக்குடா அரசினர் தமிழ்கலவன் பாடசாலை என்ற பெயரில் குறித்த பாடசாலை இயங்கி வருகின்றது. கல்வி அமைச்சு மற்றும் இலங்கை பரீட்சைகள் திணைக்களத்தில் இருந்து அனுப்பப்படுகின்ற அனைத்து விடயங்களிலும் அரசினர் தமிழ்கலவன் பாடசாலை என்றே குறிப்பிடப்படுகின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் அந்த பெயரை மாற்றி தனது பதவி முத்திரையில் அரசினர் முஸ்லிம் கலவன் பாடசாலை என்று அந்த பாடசாலையின் அதிபர் கையொப்பமிட்டு அனுப்பி வைத்திருக்கின்றார். தற்பொழுது இந்த விவகாரம் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கின்றது. கிளிநொச்சி நாச்சிக்குடா அரசினர் தமிழ்கலவன் பாடசாலையில் 55% தமிழ் மாணவர்கள் தங்களது கற்றல் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். குறித்த பாடசாலையில் 45% முஸ்லிம் மாணவர்களும் கற்று வருகின்றார்கள். இவ்வாறான சூழ்நிலையில் அந்த பாடசாலையின் பெயர் கிளி நாச்சிக்குடா அரசினர் தமிழ்கலவன் பாடசாலை என்றே இருக்கின்றது. இந்த நிலையில் சில காலங்களுக்கு முன்னர் அந்த பாடசாலையின் பெயர் பலகையில் அரசினர் முஸ்லிம் கலவன் பாடசாலை என்று மாற்றப்பட்டிருந்தது. எனவே அரசினர் தமிழ்கலவன் பாடசாலை என்று கல்வி அமைச்சின் அனைத்து ஆவணங்களிலும் இருக்கின்ற பொழுது இவர்களால் தன்னிச்சையாக அரசினர் முஸ்லிம் கலவன் பாடசாலை என்று மாற்றப்பட்டமை தொடர்பாக பலவிதமான பிரச்சனைகள் எழுந்தது. இது தொடர்பாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் சுகாஸ் அவர்கள் முதன் முதலாக தனது முகநூலூடாக இந்த பிரச்சனையை வெளி உலகிற்கு கொண்டு வந்தார். அதனைத் தொடர்ந்து இந்த சம்பவம் தொடர்பாக பல செய்திகளை நாங்களும் வெளியிட்டிருந்தோம். எனவே குறித்த பாடசாலை கிளி நாச்சிக்குடா அரசினர் தமிழ்கலவன் பாடசாலை என்றே அனைத்து ஆவணங்களிலும் இருக்கின்ற பொழுது எப்படி அங்கிருக்கின்ற பாடசாலையின் பெயர் பலகையில் கிளி நாச்சிக்குடா அரசினர் முஸ்லிம் கலவன் பாடசாலை என்று மாற்றப்பட்டது என்பது தொடர்பாக பலகட்ட விவாதங்கள் எழுந்தது. அது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறப்பட்டது. இவ்வாறு குழப்பங்கள் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் தற்பொழுது காப்போத்த சாதாரண தர பரீட்சையில் தோற்றிருக்கின்ற மாணவர்களுக்கான அனுமதி அட்டை இலங்கை பரீட்சைகள் திணைக்களத்திலிருந்து அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் குறித்த அனுமதி அட்டை பூர்த்தி செய்யப்பட்டு அதிலே அதிபர் கையொப்பம் வைத்திருந்தார். அந்த கையொப்பத்தில் அவர் பயன்படுத்திய அந்த பதவி முத்திரையில் கிளி நாச்சிக்குடா அரசினர் முஸ்லிம் கலவன் பாடசாலை, அதாவது கிளி நாச்சிக்குடா அமுக பாடசாலை என்று அதிலே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே தற்பொழுது இவ்வளவு பிரச்சனைகள் போய்கொண்டிருக்கின்ற பொழுது கல்வி அமைச்சின் ஆவணங்களிலோ அல்லது வேறு எந்த ஆவணங்களிலோ அமுக என்ற பெயர் பயன்படுத்தவில்லை. வெறுமனே பாடசாலையின் பெயர் பலகையில் சட்டவிரோதமாக அந்த பெயர் பயன்படுத்தப்பட்டதாகவே மக்களால் குற்றம் சாட்டப்படுகின்றது. எனவே இது தொடர்பான விசாரணைகள் செய்ய வேண்டும், இது தொடர்பாக சரியான ஒரு முடிவை எட்ட வேண்டும் என்று ஏற்கனவே அனைவரது கவனத்திற்கும் இந்த விடயத்தை செய்தியாக கொண்டு வந்திருந்தோம். இப்படி இந்த பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது அங்கு பணியாற்றுகின்ற தமிழ் அதிபரே இவ்வாறு அந்த பாடசாலையின் பெயரை மாற்றி பதவி முத்திரை ஒன்றை அச்சிட்டு இப்படி கையொப்பமிட்டு அனுப்பி வைத்திருக்கின்றார். இதற்காக அவர் வலயக்கல்வி பணிப்பாளரிடம் அனுமதியை பெற்றுக் கொண்டாரா அல்லது வேறு யாரிடமும் அனுமதியை பெற்றுக் கொண்டாரா என்பது தொடர்பான தகவல்களும் வெளியாகவில்லை.
எனவே இப்படி ஒரு பிரச்சனை போய்கொண்டிருக்கின்றது. அதுவும் இலங்கை பரீட்சைகள் திணைக்களம் அனுப்பிய அந்த அனுமதி அட்டையிலேயே கிளிநொச்சி ஆச்சிக்குடா அரசினர் தமிழ்கலவன் பாடசாலை என்றே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அவ்வாறு குறிப்பிடப்பட்டு அந்த அனுமதி அட்டை வருகின்ற பொழுது இங்கிருக்கின்ற அதிபர் தனது பதவி முத்திரையில் அமுக என்று மாற்றி அதில் அச்சிட்டு அனுப்பி வைத்திருக்கின்றார். இது தொடர்பாக பெற்றோர் தற்பொழுது கடும் விசனத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். குறித்த அதிபருக்கு எதிராக போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க தயாராக இருப்பதாகவும் பெற்றோர் கூறியிருக்கின்றார்கள். அதனைத் தொடர்ந்து அந்த அதிபருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர் யாரின் அனுமதியுடன் இவ்வாறு செய்தார்? அரசு ஆவணங்களில், கல்வி அமைச்சின் ஆவணங்களில் அப்படி இல்லாத போது இவர் தன்னிச்சையாக ஒரு குற்றத்தை செய்திருக்கின்றார் அல்லது பிழையை செய்திருக்கின்றார் என்று பொதுமக்கள் தரப்பிலே, அதாவது அந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் தரப்பிலே குற்றம் சாட்டப்படுகின்றது. எனவே அங்கு தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்கள் வாழ்ந்து வருகின்ற நிலையில் இரண்டு தரப்புக்கும் பொதுவாகத்தான் அங்கு அரசினர் தமிழ்கலவன் பாடசாலை என்று இருக்கின்றது. தமிழ் என்பது அனைவருக்கும் பொதுவான ஒரு விடயமாக இங்கு இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற பொழுது அது ஒரு இந்து பேரிலோ அல்லது கிறிஸ்தவ பேரிலோ இருந்தால் அந்த பேரை மாற்ற வேண்டும் என்று முயற்சிப்பதில் நியாயம் இருக்கின்றது. ஆகையால் இரண்டு தரப்பும் படிக்கின்ற ஒரு பாடசாலையின் பெயர் பொதுவாக இருக்கின்ற பொழுது அதனை முஸ்லிம் பாடசாலையாக மாற்ற வேண்டிய தேவை என்ன ஏற்பட்டிருக்கின்றது என்ற கேள்வியும் பொதுவாக எழுப்பப்படுகின்றது. ஆனால் முஸ்லிம் தரப்பிலிருந்து சொல்லப்படுகிறது, இது கடந்த காலங்களில், அதாவது யுத்த காலங்களில் முஸ்லிம் பாடசாலையாகத்தான் இருந்தது, அதற்கு பிறகுதான் இது பெயர் மாற்றப்பட்டது என்கின்ற ஒரு விளக்கத்தை அவர்கள் கொடுக்கின்றார்கள். ஆனால் இந்த பாடசாலை தோற்றம் பெற்றதிலிருந்து தற்பொழுது வரை அரசினர் தமிழ்கலவன் பாடசாலை என்றே இருப்பதாக அங்கிருக்கின்ற மக்களும் பதிலுக்கு கூறி வருகின்றார்கள். எனவே இப்படியான குழப்பங்களுக்கு மத்தியில் ஆவணங்கள் ஊடாகவே இந்த உண்மைகளை உறுதி செய்ய முடியும். அந்த வகையில் கல்வி அமைச்சின் ஆவணங்களாக இருக்கட்டும், அல்லது இதுவரை காலமும் வருகின்ற இலங்கை பரீட்சைகள் திணைக்களத்தின் அனுமதி அட்டை அல்லது விண்ணப்ப படிவத்திலாக இருக்கட்டும், அரசினர் தமிழ்கலவன் பாடசாலை என்றே பெயர் குறிப்பிடப்பட்டு வருகின்றது. இவ்வாறு ஆவணங்களில் இந்த பெயர் இருக்கின்ற பொழுது தன்னிச்சையாக பெயர் பலகையில் அமுக என்று பெயர் மாற்றியதே முதலாவது பிழையாக இருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்தில் அதிபரின் செயற்பாடு என்பது இன்னுமே கோபத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது அந்த மக்கள் மத்தியில். இந்த பிரச்சனை தொடர்பாக சரியான தீர்மானம் ஒன்றினை எடுத்து இவ்வாறான தேவையற்ற பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். இரண்டு மதங்களுக்கு இடையில் அல்லது இரண்டு இனங்களுக்கு இடையில் முரண்பாட்டை தோற்றுவிக்கின்ற வகையில் அமையக்கூடாது. எனவே இதை உடனடியாக நேரடியாக தலையிட்டு எதன் பக்கம் நியாயம் இருக்கின்றதோ அதன் பக்கம் இந்த பிரச்சனையை முடித்து வைக்க வேண்டியது அதிகாரிகளின் பொறுப்பாக இருக்கின்றது. அதனை விடுத்து அரசியல்வாதிகள் போல நாங்கள் இவர்களுக்கு ஆதரவளித்தால் எங்களுக்கு வாக்கு கிடைக்காதோ அல்லது அவர்களுக்கு ஆதரவளித்தால் வாக்கு கிடைக்காதோ என்பது போல இந்த வலயக்கல்வி பணிப்பாளர் மற்றும் மாகாண கல்வி பணிப்பாளர் உள்ளிட்டவர்கள் நடந்து கொள்ளக்கூடாது. உடனடியாக தலையிட்டு இந்த பிரச்சனையை முடித்து வைக்க வேண்டும் என்பதுதான் அனைவரது கோரிக்கையாகவும் இருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.